ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கோடீஸ்வரர் ஆவது எப்படி? டாக்டர் எம் ஆர் காப்மேயரின் ஆயிரம் வெற்றி ரகசியங்கள். ஆயிரம் ரகசியங்களும் ஒரு மர்ம மனிதரும். இன்று நாம் தேடிக்கொண்டிருக்கும் வெற்றிக்கான ரகசியங்களை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மனிதர் ஒரு ரகசிய குறியீடு போல எழுதி வைத்துவிட்டுச் சென்றார். எட்டு பிரம்மாண்டமான நிறுவனங்களின் தலைவர், பல நூறு கோடீஸ்வரர்களை உருவாக்கிய குரு டாக்டர் எம் ஆர் காப்மேயர். காலமாற்றம். காலம் மாறிவிட்டது. ஆனால் பணக்காரனாவதற்கான அந்த ரகசிய அறிவியல் மாறவே இல்லை. ஏன் இன்றும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் மக்கள் மாதச் சம்பளத்திற்காகவும் கடனுக்காகவும் போராடிக் கொண்டிருக்கிறார்கள்? ஆனால் வெறும் ஐந்து சதவீதம் மக்கள் மட்டும் எப்படி அசாத்தியமான செல்வத்தை சேர்த்து உலகத்தையே ஆளுகிறார்கள்? இப்போ ஒரு த்ரில்லிங் பேக் ஸ்டோரி. காப்மேயர் தனது வாழ்க்கையின் ஐம்பது ஆண்டுகளை செலவழித்து வரலாற்றில் வாழ்ந்த மிகப்பெரிய சாதனையாளர்கள் ஆறாயிரம் பேரை நேரில் சந்தித்து ஆராய்ச்சி செய்தார். அந்த ஆராய்ச்சியின் முடிவில் அவர் கண்டடைந்த உண்மை உங்களை அதிர வைக்கும். வெற்றி என்பது ஒரு லாட்டரி சீட்டு கிடையாது. அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் போன்றது. நீங்கள் சரியான பொருட்களை சேர்த்தால் அங்கே வெற்றி என்பது தானாக நிகழும் ஒரு விளைவு. The ultimate promise. அவர் எழுதிய ஆயிரம் ரகசியங்களில் மிக முக்கியமான, உங்கள் வாழ்க்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்டி போடக்கூடிய அந்த சாராம்சத்தை தான் இந்த இருபது நிமிட வீடியோவில் நாம் பார்க்கப் போகிறோம். இது வெறும் motivation வீடியோ கிடையாது. இது உங்கள் வறுமையை அழிக்கப் போகும் மரண வாக்குமூலம். உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு மாற்ற நீங்கள் தயார் என்றால் வாருங்கள், அந்த ரகசிய பெட்டியை திறப்போம். அத்தியாயம் ஒன்று. அறிவெனும் ஆயுதம், செயலும் அதன் ரத்தமும். Use it or lose it. ஒரு த்ரில்லிங் உண்மையை சொல்லட்டா? நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல ஒரு விசித்திரமான போட்டி நடந்தது. ஒரு நபர் உலகின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் படித்து நிதி மேலாண்மை பற்றி ஐநூறு புத்தகங்களை கரைத்து குடித்தவர். அவரிடம் கேட்டால் பணக்காரனாவது எப்படி என்று ஒரு மணி நேரம் விரிவுரையாற்றுவார். ஆனால் அவர் ஒரு நடுத்தர வர்க்க வீட்டிலேயே காலத்தை கழித்தார். இன்னொரு பக்கம் ஒரு இளைஞன். அவனுக்கு பெரிய படிப்பில்லை. ஆனால் அவன் ஒரு புத்தகத்தில் படித்த ஒரே ஒரு வரி, உன் ஊரில் யாருக்கும் செய்யத் தெரியாத ஒரு சேவையை நீ செய். அவன் அந்த ஒரு வரியை பிடித்துக்கொண்டு அன்றே ஒரு சிறிய கடையைத் தொடங்கினான். அடுத்த பத்து ஆண்டுகளில் அந்த படித்த மேதாவி அதே பழைய சைக்கிளில் போய்க் கொண்டிருந்தார். ஆனால் இந்த செயலில் இறங்கிய இளைஞன் ஒரு மல்டி மில்லியன் டாலர் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருந்தான். காப்மேயரின் எச்சரிக்கை. டாக்டர் எம் ஆர் காப்மேயர் இதைத்தான் தன் முதல் ரகசியமாக சொல்கிறார். அறிவு என்பது பொட்டென்ஷியல் பவர் மட்டுமே. அது எப்போது உண்மையான சக்தியாக மாறும் தெரியுமா? நீங்கள் அதை செயலில் இருக்கும்போதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இந்த உலகத்துல கூகுள்ல தட்டுனா எல்லா அறிவும் இலவசமா கிடைக்கும். ஆனா கூகுள் யாரையும் பணக்காரனாக்கல. கூகுள்ல தேடின தகவலை வைத்து எவன் ஒருத்தன் வேர்வை சிந்தி வேலை செஞ்சானோ அவன்தான் இன்னைக்கு கோடீஸ்வரன். The twenty four hour rule. காப்மேயர் ஒரு பயங்கரமான எச்சரிக்கையை கொடுக்கிறார். நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொண்டால் அதை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு சிறிய செயலாகவாவது மாற்றவில்லை என்றால் அந்த அறிவு உங்கள் மூளையில் செத்துப்போகும். அது குப்பைக்கு சமம்.
நீங்க ஒரு தையல்காரரா இருக்கலாம், இல்ல ஒரு ஏஐ இன்ஜினியரா இருக்கலாம். எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றதுல ஒரு பயனும் இல்ல. உங்களுக்கு தெரிஞ்சத வச்சு நீங்க என்ன செஞ்சீங்க? அதுதான் உங்களை செல்வந்தராக்கும். சரி, அறிவை செயலா மாற்றுறதுக்கு ஒரு மாஸ்டர் கீ வேணும். அதுதான் அப்ளைடு நாலேஜ். அது என்னன்னு அடுத்த த்ரில்லிங் சாப்டர்ல பார்ப்போம். அத்தியாயம் இரண்டு, அந்த ஒரு மந்திர சொல், the magic word. நாம் எல்லாரும் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? பணக்காரங்க எல்லாம் பயங்கரமான புத்திசாலிகள், அவங்களுக்கு ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருக்குன்னு. ஆனா டாக்டர் காப்மேயர் அந்த திரையை கிழிக்கிறாரு. அவர் சொல்றாரு, நீங்க ஒரு ஐன்ஸ்டீனா இருக்கணும்னு அவசியமில்லை. ஆனா நீங்க கத்துக்கிட்ட அறிவை சரியான இடத்துல சரியான முறையில அப்ளை பண்ண தெரிஞ்சிருக்கணும். அறிவுங்கிறது ஒரு துப்பாக்கி குண்டு மாதிரி. அது சும்மா கையில இருந்தா ஒரு பயனும் இல்லை. அதை துப்பாக்கியில போட்டு சுட்டா மட்டும்தான் அது இலக்கை தாக்கும். அந்த செயல்தான் அப்ளைடு நாலேஜ். இப்போ ஒரு த்ரில்லிங் கதை, ஹேக்கரும் ஒரு கோடி ரூபாய் மர்மமும். இன்னொரு அதிரடியான கதைய சொல்லட்டா? இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸின் டிஜிட்டல் உலகத்துல நடந்த ஒரு நிஜமான த்ரில்லர். ஒரு மிகப்பெரிய வங்கியோட பாதுகாப்பு வளையத்தை யாரோ உடைச்சிட்டாங்க. அந்த வங்கியோட டாப் லெவல் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எல்லாரும் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து மண்டைய பிச்சுக்கிறாங்க. ஆனா அந்த வைரஸை யாராலையும் தடுக்க முடியல. ஒவ்வொரு நிமிடமும் லட்சக்கணக்கான ரூபாய் ஹேக்கர்ஸ் கைக்கு போயிட்டு இருக்கு. கடைசியா ஒரு இளம் சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ட வரவழைச்சாங்க. அவங்க மத்த இன்ஜினியர்ஸ் மாதிரி பதட்டப்படல. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கோடிங்க உத்து பார்த்தாங்க. அப்புறம் ஒரு அரைக்கோலன் அடையாளத்தை ஒரு இடத்திலிருந்து நீக்கிவிட்டு கீபோர்ட்ல என்டர் தட்டினாங்க. அவ்வளவுதான், மொத்த சிஸ்டமும் ரீசெட் ஆகி ஹேக்கிங் நின்று போச்சு. அவங்க கேட்ட ஃபீஸ் எவ்வளவு தெரியுமா? ஐம்பது லட்சம் ரூபாய். வங்கியோட மேனேஜர் அதிர்ச்சியாகி, ஒரே ஒரு பட்டனை தட்டுவதற்கு ஐம்பது லட்சம் ரூபாயான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெண் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், அந்த பட்டனை தட்டுவதற்கு வெறும் ஒரு ரூபாய்தான். ஆனா கோடிக்கணக்கான வரிகள் கொண்ட கோடிங்ல எந்த இடத்துல அந்த பட்டனை தட்டணும்னு தெரிஞ்சதுக்கு தான் மிச்சம் நாற்பத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதுதான் அப்ளைடு நாலேஜ். இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்ககிட்ட ஏகப்பட்ட டேட்டா இருக்கலாம், ஏகப்பட்ட ஏஐ டூல்ஸ் இருக்கலாம். ஆனா அந்த பிரம்மாண்டமான தகவல்ல இருந்து எந்த ஒரு சின்ன புள்ளியை மாத்துனா உங்க வாழ்க்கை மாறும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த தெளிவு யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் இந்த யுகத்தின் நிஜமான கோடீஸ்வரன். Do you have a system? உங்ககிட்ட உங்களுக்கான சிஸ்டம் இருக்கிறதா? டாக்டர் காப்மேயர் சொல்றாரு, எட்டு கம்பெனிகளுக்கு தலைவராயிருந்தப்போ ஒரு விஷயத்தை கவனிச்சார். பணக்காரங்க எப்பவும் ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. அதாவது அவங்க இல்லாட்டியும் வேலை நடக்கணும். நீங்க உங்க அறிவை ஒரு சிஸ்டமா மாத்திட்டீங்களா? இல்ல நீங்களே தினமும் ஓடி ஓடி வேலை செஞ்சிட்டு இருக்கீங்களா? நீங்க இல்லாட்டியும் உங்களுக்காக பணம் வேலை செய்யணும்னா உங்களுக்கு அந்த ரகசிய கோட்பாடுகள் தெரியணும். சரி, அந்த ஆயிரம் கோட்பாடுகள்ல மிக முக்கியமான மூன்று தூண்கள் என்ன? அதை தெரிஞ்சுக்க அடுத்த சாப்டருக்கு வாங்க. அத்தியாயம் மூன்று, வெற்றியின் மூன்று தூண்கள். தூண் ஒன்று, சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின்.
டாக்டர் காப்மேயர் தொகுத்த ஆயிரம் ரகசியங்கள்ல முதல் தூண் சுய ஒழுக்கம். இதை விளக்குற ஒரு த்ரில்லிங் உதாரணம் சொல்றேன். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோட சிஇஓ ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க, உங்க வெற்றியோட ரகசியம் என்னன்னு. அவர் சொன்னாரு, என்னை யாரும் கண்காணிக்காத அந்த நடுநிரவு நேரத்துல நான் எனக்கு கொடுத்த வாக்கை எப்படி காப்பாற்றேனோ அதுதான் என் வெற்றி. சுய ஒழுக்கம்னா என்ன தெரியுமா? உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலையை நீங்க செய்ய விரும்பாத நேரத்துல கூட அது அவசியமான வேலைன்னு தெரிஞ்சா அதை செஞ்சு முடிக்கிறதுதான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்க ஃபோன் உங்களை சோஷியல் மீடியா பக்கம் இழுக்கும்போது அதை ஒதுக்கிவிட்டு நீங்க உங்க வேலையை நீங்க பார்க்கறீங்க பாருங்க, அதுதான் கோடீஸ்வரனுக்கான முதல் தகுதி. இலக்கு நிர்ணயம், அந்த த்ரீ பர்சன்ட் மர்மம், அதாவது goal setting. ஒரு த்ரில்லிங் சர்வே முடிவை சொல்லட்டா? ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல ஒரு ஆராய்ச்சி செஞ்சாங்க. அதுல த்ரீ பர்சன்ட் மாணவர்கள் கிட்ட மட்டும்தான் தெளிவான காகிதத்தில் எழுதப்பட்ட இலக்குகள் இருந்துச்சு. இருபது வருஷம் கழித்து பார்த்தப்போ அந்த த்ரீ பர்சன்ட் மக்கள் சம்பாதிச்ச பணம் மிச்சம் இருக்கிற நைன்டி செவன் பர்சன்ட் மக்கள் மொத்தமா சம்பாதிச்சதை விட அதிகமாயிருந்துச்சு. ஏன்? ஏன்னா நான் பெரிய ஆளாகணும்னு சொல்றது இலக்கு இல்லை, அது ஒரு பகல் கனவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ள நான் இவ்வளவு சம்பாதிச்சு இந்த சொத்தை வாங்குவேன்னு துல்லியமா யாரு ஒருத்தர் எழுதுறாங்களோ அவங்களுக்கு பிரபஞ்சம் அந்த பாதையை திறந்து கொடுக்கும். உங்ககிட்ட அந்த டைரி இருக்கா? விடாமுயற்சி, அதாவது பர்சிஸ்டன்ஸ். இந்த கதையை கேட்டா உங்க முதுகுத்தண்டு சில்லிட்டு போகும். ஒரு நபர் ஒரு தங்க சுரங்கத்தை தோண்டினார். பல வாரங்கள் தோண்டியும் தங்கம் கிடைக்கல. விரக்தியில் அவர் அந்த நிலத்தை ஒரு பழைய இரும்பு வியாபாரிக்கு விற்றுவிட்டு போய்விட்டார். அந்த இரும்பு வியாபாரி ஒரு எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு பார்த்தப்போ அவர் சொன்னார், இன்னும் மூன்று அடி தோண்டுங்கன்னு. சரியா மூன்றாவது அடியில் உலகத்தோட மிகப்பெரிய தங்க சுரங்கம் கிடைச்சது. முதல் ஆள் தோற்றதுக்கு கடின உழைப்பு இல்லை, விடாமுயற்சி இல்லை. முதல் தோல்வியிலேயே பின்வாங்குறவங்க பணக்காரனாக முடியாது. டாக்டர் காப்மேயர் சொல்றாரு, தோல்வி என்பது வெற்றியின் முடிவு அல்ல, அது ஒரு சோதனை. இந்த மூன்று தூண்களும் உங்ககிட்ட இருந்தா ஆயிரம் ரகசியங்களும் உங்க கைக்கு வந்த மாதிரிதான். அத்தியாயம் நான்கு. உங்கள் பழக்க வழக்கங்கள்தான் உங்கள் பணத்தின் ரகசிய குறியீடு. இப்போ உங்க தகுதியை உயர்த்துற ஒரு ரகசியத்தை நான் சொல்லப் போறேன். டாக்டர் காப்மேயர் சொல்றாரு, உங்க வருமானத்தை உயர்த்தணும்னா முதல்ல உங்க தகுதியை உயர்த்திக்கோங்க. உலகம் எப்பவும் பணக்காரனாவது எப்படின்னு கேக்குது. ஆனா பணக்காரங்க கேக்குற கேள்வி, எப்படி என் மதிப்பை உயர்த்துவது? நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்த்தா அந்த கம்பெனிக்கு நீங்க எவ்வளவு லாபம் தரீங்களோ அதுல ஒரு சின்ன பங்குதான் உங்க சம்பளம். நீங்க ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும்னா அந்த கம்பெனிக்கு நீங்க குறைந்தது பத்து லட்சம் ரூபாய் லாபம் தரணும்.
அதிகமா சம்பாதிக்கணுமா? அதிக லாபத்தை உருவாக்கித்தாங்க. உலகம் உங்களை தேடி வரும். இதுதான் பணக்கார பழக்க வழக்கங்களின் முதல் விதி. உங்களுக்காக ஒரு த்ரில்லிங் கதை, அறிவின் சுரங்கம். ஒரு த்ரில்லிங் உதாரணம் சொல்றேன். ஒரு நபர் தினமும் ஒரு மணி நேரம் தான் வேலை செய்யும் துறையைப் பற்றி படிக்கிறார். இதை அவர் ஐந்து வருஷமா தொடர்ந்து செய்றாரு. அவரை பார்த்தவங்க எல்லாம் பைத்தியக்காரன், சும்மா படிச்சு என்ன ஆகப் போகுது, ஓவர் டைம் வேலை செஞ்சா காசு வரும்னு கிண்டல் பண்றாங்க. ஆனா ஐந்து வருஷம் கழித்து என்ன ஆச்சு தெரியுமா? அவர் அந்த துறையின் உலகத்தரம் வாய்ந்த எக்ஸ்பர்ட்டா மாறினாரு. அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் லட்சக்கணக்கில் பணம் கிடைக்க ஆரம்பிச்சது. மத்தவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சப்போ இவர் உட்கார்ந்த இடத்திலிருந்தே கோடிக்கணக்கில் சம்பாதிச்சார். ஏன்? அவர் தன்னோட மதிப்பை உயர்த்திக்கிட்டாரு. உங்கள் பழக்கமே உங்களோட எதிர்காலம். டாக்டர் காப்மேயர் சொல்றாரு, உங்களுடைய சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் தான் உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்குது. ஒரு சிகரெட் பிடிக்க செலவு பண்ற காச ஒரு நல்ல புத்தகத்தை வாங்குங்க. ஒரு மணி நேரம் ரீல்ஸ் பார்க்க செலவு பண்ற நேரத்துல ஒரு புதிய திறமையை வளர்த்துக்கோங்க. இந்த சிறு சிறு மாற்றங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை ஒரு கோடீஸ்வரரா மாற்றும் அந்த ரகசிய குறியீடு. சரி, இந்த எல்லா விதிகளையும் கடைபிடித்து உங்க செல்வத்தை காந்தம் மாதிரி ஈர்க்கிற அந்த இறுதி அத்தியாயத்துக்கு போவோமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் டிஜிட்டல் வேட்டை, த டிஜிட்டல் ட்ராப்.
இப்போ நாம இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உங்க போன்ல ஒரு நோட்டிபிகேஷன் வரும், ஒரே வாரத்துல கோடீஸ்வரராகலாம், இந்த காயின்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. இதுதான் நவீன காலத்து டிஜிட்டல் பொறி. டாக்டர் காப்மேயர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே எச்சரிச்சாரு, குறுக்கு வழியில வர்ற செல்வம் வந்த வேகத்துல உங்கள நடுத்தெருவுல நிறுத்திட்டு போயிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஏஐ, கிரிப்டோ, ரியல் எஸ்டேட்னு எல்லாம் உங்க விரல் நுனியில இருக்கு. ஆனா முறையான அறிவு இல்லாம குதிச்சா அது தற்கொலைக்கு சமம். நிலையான செல்வத்துக்கு பொறுமையும் சரியான சிஸ்டமும் அவசியம். உங்களுக்காக ஒரு த்ரில்லிங் கதை, இரண்டு முதலீட்டாளர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடந்த ஒரு த்ரில்லான கதை இது. அஜய் தன் கிரெடிட் கார்டை தேய்த்து ஒரு சொகுசு கார் வாங்கினா எல்லாரும் அவன பார்த்து பணக்காரன்னு நினைச்சாங்க. ஆனா ஒவ்வொரு மாசமும் அவன் வட்டி கட்டவே ரத்த கண்ணீர் வடிச்சான். அவன் ஒரு கடனாளி. ஆனா விஜய் என்ன செஞ்சான் தெரியுமா? காப்மேயரின் பணக்கார பழக்கத்தை கையில் எடுத்தான். அவன் தேவையில்லாத செலவுகளை குறைச்சு அந்த பணத்தை லாபம் தரும் பங்குகள்லையும் டிஜிட்டல் சொத்துகள்லையும் முதலீடு செஞ்சான். அஜய் தூங்காம வேலை செஞ்சப்போ விஜய் தூங்கிட்டு இருந்தப்போவும் அவரோட பணம் அவருக்காக வேலை செஞ்சுது. இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் உண்மையான சுதந்திரம். உங்களுக்காக சொத்துக்களை உருவாக்குங்கள். டாக்டர் காப்மேயர் சொல்ற இறுதி ரகசியம் இதுதான். கடன் வாங்கி செலவு செய்யறத இன்னைக்கே நிறுத்துங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஒரு கோடீஸ்வரலா மாறணுமா? அப்போ உங்க பணத்தை செலவு பண்ணாதீங்க. அத ஒரு ராணுவமா மாத்தி போர்க்களத்துக்கு அனுப்புங்க. அது உங்களுக்காக இன்னும் அதிக பணத்தை சிறை பிடிச்சிட்டு வரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் டிஜிட்டல் யுகத்துல ஏமாற்றுகிற கூட்டத்துக்கு நடுவுல காப்மேயரின் இந்த அடிப்படை உண்மைகளை யாரு ஒருத்தர் பிடிச்சிருக்காங்களோ அவங்க தான் அடுத்த தலைமுறை கோடீஸ்வரன். உங்ககிட்ட அந்த தைரியம் இருக்கா?
உங்கள் விதியை நீங்களே எழுதுங்கள். நண்பர்களே, இந்த இருபத்தி ஐந்து நிமிஷம் நீங்க பார்த்தது வெறும் வீடியோ கிடையாது. இது டாக்டர் எம் ஆர் காப்மேயர் ஐம்பது வருஷம் ரத்தம் சிந்தி சேகரிச்ச ஆயிரம் ரகசியங்களோட சாராம்சம். ஆனா ஒரு கசப்பான உண்மைய சொல்லட்டா? இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் தொண்ணூறு சதவீதம் பேர் இத மறந்துட்டு பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போயிருவீங்க. ஆனா மீதி இருக்கிற அந்த பத்து சதவீதம் பேர் யாருடைய மனசுல இன்னைக்கு ஒரு நெருப்பு எரிஞ்சதோ அவங்க தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் நிஜமான சாதனையாளர்கள். இப்பவே இந்த வினாடியே ஒரு நோட்டு புத்தகத்தை எடுங்க. டாக்டர் காப்மேயர் சொன்னது போல உங்களுடைய மூன்று முக்கியமான ஃபைனான்சியல் கோல்ஸ அதுல ரத்தத்தால எழுதுற மாதிரி உறுதியோட எழுதுங்க. அந்த எழுத்துகள் வெறும் வார்த்தைகள் இல்ல, அது உங்க எதிர்காலத்துக்கான அஸ்திவாரம். நீங்க எழுதுற அந்த நிமிஷம் பிரபஞ்சத்தோட மொத்த சக்தியும் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த ஆயிரம் ரகசியங்களையும் நீங்க முழுசா உள்வாங்கணும்னா இந்த புத்தகத்தை கண்டிப்பா படிங்க. இந்த தகவல் ஒருத்தரோட வாழ்க்கைய மாத்தினாலும் அதுதான் எனக்கு கிடைச்ச வெற்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டிட்டு யாருக்காவது இத பகிருங்க. ஏன்னா வளர்ச்சியை மற்றவர்களுக்கு கொடுப்பதே முதல் வெற்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க்கை உங்களை நோக்கி பாய தயாராயிருக்கு. நீங்க அதை சந்திக்க தயாரா? வெற்றியாளரா அடுத்த வீடியோல சந்திப்போம்.